செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். பல்வேறு மாவட்டங்களும் பண்ணால் காலையிலேருந்தே பண்ணால் கன முதல் மிக கனமழை பொழிஞ்சிட்டு இருக்கு. நேற்று தினம் பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டு அந்த பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஃபீஸில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு மார்னிங் தான் கொடுப்போம். ஸோ இது இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸ்ப்பா, இன்னும் நாங்கள் ஆஃபீஸில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலன்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து அரை மணி நேரம் கழிச்சே அப்படி பண்ணிட்டாங்க. இதை தொடர்ந்து ஸோ காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவள்ளூர், தஞ்சை, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளைக்கு மார்னிங் தான் நாங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மார்னிங்னா இன்னைக்கு காலைல, ஓகேவா? நேற்று நேற்று தினம் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த மாவட்ட ஆட்சியர்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாவட்டம் தான் நேற்று தினம் என்ன பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டாங்க அந்த மாவட்டம்லாம். பட் இது வரைக்கும் பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் பட் மழையானது பெஞ்சிட்டு தான் இருந்துட்டு இருக்கு. பட் விடு இது வரைக்கும் பள்ளிகளுக்கும் சரி பள்ளி கல்லூரிகளுக்கும் சரி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் விட கிடையாது. நாங்கள் உங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்னிங் மழை பெய்யறதை பொறுத்து ஒரு ஏழு மணிக்குள்ளே அவங்க லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அவங்களே சொல்லிட்டாங்க. ஓகேவா? இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு எப்போ வேணால் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். அந்த மாவட்டத்தோட கனமழையை பொறுத்து. சென்னையில பார்த்தீங்கன்னா சைக்ளோன் பயங்கரமான கல பொழிஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பொழியுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிஞ்சிட்டு இருக்குன்னு, எந்த மாவட்டம் மழை இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டத்துக்கு நீங்கள் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது, எந்தெந்த மாவட்டத்துக்கு எக்ஸ்ட்ரா மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்தோம்னா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Gowtham Media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகேப்பா. பல மாவட்டங்களில் கடலூர், செங்கல்பட்டு அந்த மாதிரி மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருந்தாங்க இல்லையா? கடலூர், மயிலாடுதுறை, அப்புறம் அரியலூர் மற்றும் பெரம்பலூர்னு நினைக்கிறேன், I think so. இல்லை, கடலூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அதான் ரெட் அலர்ட்டை பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் பார்த்தீங்கன்னா விடுக்கப்பட்டிருக்குது. விடுக்கப்பட்டிருக்குன்னா ரெட் அலர்ட்டை பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டாங்க. ஸோ ரெட் அலர்ட் கிடையாது. கனமழை கனமழை வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் அளவுக்கு கனமழை உங்களுக்கு பெய்யாது. ஸோ மழை பார்த்தீங்கன்னா சற்று கம்மியாக தான் பெய்யும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ரெட் அலர்ட்டை பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிட்டாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கடலூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் சற்று கம்மியாக தான் பெய்யும்னு நினைக்கிறேன். ஸோ கம்மியாக பெஞ்சதுன்னா ரெயின் உங்களுக்கு கிடைக்காது. சப்போஸ் ரொம்ப அதிகமாக பெஞ்சதுன்னா இப்போ நிலைமை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ரொம்ப அதிகமாக பெஞ்சால் மட்டும் தான் உங்களுக்கு கனமழை கனமழை பொறுத்து உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும்ப்பா. சப்போஸ் மழையானது சுத்தமாக இல்லைன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வராது. ஓகேங்களா? கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம்லாம் மழையே சுத்தமாக கிடையாது. நேற்று கூட மழை இருந்துச்சு, ஒரு தூறல் மழையாட்டம் கொஞ்சம் வேகமாக பெஞ்சுது. பட் இன்றைக்கி மேலே அதுவும் கிடையாது சார், சுத்தமாக கிடையாது. திருவள்ளூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கூடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தா மழை ஃபுல்லாக பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு சில பகுதிகளில் மட்டும் தான் பெஞ்சிட்டு இருக்கு ஒரு சில மாவட்டங்களில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழையை பொறுத்து தான் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்கப்பா. ரொம்ப கனமழை பெஞ்சால் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ ஓரளவுக்கு பெஞ்சிட்டு கரெக்டாக நீங்கள் ஸ்கூல் போகிற டைமுக்கு ஒரு ஏழு மணிக்கோ ஏழரைக்கோ பார்த்தீங்கன்னா மழை நின்றுச்சுன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ பார்க்கலாம். லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் நம்மளுடைய சேனல்ஸை உங்களுக்கு டக்குன்னு அப்டேட் பண்ணிடுறேன். நம்மளுடைய கௌதம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்க. அதில் தான் உங்களுக்கான எல்லா அப்டேட்ஸும் கொடுத்துட்டே இருப்பேன். ஓகேவா? ஸோ ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஆஃப் எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர்லாம் அப்லோட் பண்ணி ஆரம்பிச்சாச்சு, போய் செக் பண்ணி பாருங்க. அதான் முக்கியம் நமக்கு. ஓகேங்களா? ஸோ என்ன அப்டேட்ஸ் வந்தால் நம்மளுடைய சேனல்ஸை உங்களுக்கு ஷார்ப்பாக அப்டேட் பண்ணிடுறேன். ஸ்டே டியூன்ட். ஓகேங்களா? ஓகே சின்ன குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.